அதான் அரேபிய நாடுகளில் தோன்றினால் எண்ணெய் வரும்போது இலங்கை முழுவதும் தோன்றினால், குறிப்பாக வடக்கு கிழக்கில் அதிகமாக தோன்றினால் எலும்பு கூடுகள் தான் வருகின்றது. ஒரு கவலையான விடயம்.
அது அது அதுதான் இந்த காணாமல் போனவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிலாக இருக்கின்றது.
ம்.
காணாமல் போனக்கூடிய மக்கள் எங்கே இருக்கின்றார்கள்? புதைக்குழியில் இருக்கின்றார்கள். அதான் உண்மை. அப்படின்னா அவங்க இல்லாமல் செய்திருக்கிறாங்க. ஸோ அதற்கு யார் பொறுப்பு? அந்த அதாவது ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம், கோட்டாபாய அரசாங்கமாக இருக்கலாம், இலங்கை சந்திரிகா அரசாங்கம் இருக்கலாம், ரணிலுடைய அரசாங்கம் இருக்கலாம்.
சந்திரிகா அம்மா. ம்
ஆனால் இலங்கை அரசு பொறுப்பு,
ம்
கவர்மெண்ட் ஆஃப் ஸ்ரீலங்கா அதான் பொறுப்பாக இருக்கணும். இப்போ கச்சத்தீவு கச்சத்தீவு இன்றைக்கு எங்க எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்கிறதுக்கு, ஒரு கவர்மெண்ட் சொல்கிறதுக்கு கச்சத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏற்பட்ட அந்த ஒப்பந்தம்.
ம்
அப்போ இலங்கை அரசாங்கம் இது அதை சொந்தத்தை சொந்த சொந்தம், அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இந்தியாவில் இப்போ எலெக்ஷன் வர்றதுனால இதை பற்றி ரொம்ப பேசுகிறாங்க, காலத்துக்கு காலம் பேச வேண்டிய ஒரு விஷயம்.
அது காலத்துக்கு காலம் அது நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். ஆமாம்.
ஆனால் இந்திய இலங்கைக்கு அது சொந்தமான விஷயம். ஆனால் இல